அவங்க என்டிஏன்னு சொல்றாங்க, நான் என்டிஏன்னு சொல்லல, அதை மகா அயோக்கியர்களின் கூட்டணின்னு சொல்லுவாரு. இறுதியில் வென்றது மகா அயோக்கியர்களின் கூட்டணி.
Taste Daily. Taste the Daily.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
ஒரு அதான் சொல்லியிருக்கேன் இல்லையா, அவர் இன்னைக்கு மாநில தலைவரா இருக்கிறாரு. அவரோட நிர்வாகிகளை தொண்டர்களை குஷிப்படுத்துறதுக்கோ உற்சாகம் ஊட்டுறதுக்காண்டி அவர் சொல்லலாம். ஒரு காலம் இன்னைக்கு தந்தை பெரியார் உலவிய மண்ணில், பேரறிஞர் அண்ணா உலவிய மண்ணில் இது ஒருபோதும் நடக்காது. அங்க பீகார்ல நடந்த மாதிரி இங்க தமிழ்நாட்டிலேயே பண்ணிடலாம், இங்க கேரளால பண்ணிடலாங்கிறது அது கண்டிப்பா நடக்கவே நடக்காது. இன்னொன்னு என்னன்னா, பீகார்ல நீங்க சொல்லலாம், பீகார்ல இவ்வளவு அமோக வெற்றி பெற்றிருக்கிறாங்களே, அங்க எப்படி முடிஞ்சதுன்னு சொல்லலாம். நீங்க நீங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கணும், இந்த தேர்தலுக்கு சில மாதங்களுக்கு முன்பு, பீகார் தேர்தலுக்கு சில மாதங்களுக்கு முன்பு அங்க அங்க கிட்டத்தட்ட ஒரு கோடி இருபத்தி ஐந்து லட்சம் பெண்களுக்கு ஒரு கோடி இருபத்தி ஐந்து லட்சம் பெண்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் வந்து நிதி கொடுத்திருக்கிறாங்க. இது கிட்டத்தட்ட பன்னிரெண்டாயிரத்தி நூறு கோடி இதுக்கு செலவு பண்ணியிருக்கிறாங்க. இது போன்ற ஒரு இதை வந்து வட மாநிலங்கள் பார்த்ததே கிடையாது. பீகார்ல தொழிற்சாலைகள் கிடையாது, கல்வி கிடையாது. அங்க படிச்சவங்களும் சரி, எதை கஷ்டப்பட்டு படிச்சவங்களும் சரி, கல்வி அறிவு இல்லாதவங்களும் சரி, தமிழ்நாடு போன்ற இந்த மாதிரி மாநிலங்களுக்கு வந்துதான் அவங்க பொழப்புக்காண்டி வர்றாங்க, வேலை வாய்ப்புக்காண்டி வர்றாங்க. ஏன் காரணம் என்ன காரணம்னா, அங்க கல்வி கிடையாது, தொழிற்சாலைகள் கிடையாது, பொழப்புக்காண்டி இங்க வர்றாங்க, உழைக்கிறாங்க, நம்மளும் அவங்களுக்கு ஆதரவு கொடுக்குறோம். அப்படிப்பட்ட மாநிலங்கள் என்ன தேவைங்க? தொழிற்சாலை உருவானதுக்கு இந்த பன்னிரெண்டாயிரத்தி நூறு கோடி அவங்க செலவு பண்ணியிருக்கலாம். அதை விட்டுட்டு அங்க இருக்கிற பெண்களுக்கு வந்து ஒரு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து கிட்டத்தட்ட பன்னிரெண்டாயிரத்தி நூறு தேர்தலுக்காண்டி கொடுத்தது தப்புன்னு சொல்லலை நானு. தேர்தலுக்கு முன்னாடி ஒரு மாசத்துக்கு முன்னாடி இதை அறிவிச்சு அவங்க கொடுத்திருக்கிறாங்க. மகாராஷ்டிரால இதே மாதிரிதான் செஞ்சாங்க, இங்கேயும் அதே மாதிரிதான் செஞ்சிருக்கிறாங்க. அந்த கிட்டத்தட்ட இருபதாயிரம் கோடி இந்த தேர்தலுக்கு செலவு பண்ணியிருக்கிறாங்க. அரசு அரசு நிதி தான், அரசு நிதியை கொடுத்திருக்கிறாங்க. அது இல்லாம உங்களுக்கு வந்து மத ரீதியா ஜாதி ரீதியான சில அவங்களுடைய தேர்தல் பிரச்சாரமும் சரி, பல்வேறு யுக்திகளை இது போன்ற யுக்திகளை கையாண்டு வெற்றி பெற்றிருக்கிறாங்க. வெற்றி பெற்றிருக்கிறாங்கன்னா அங்க ரெண்டு அடி, ஒன்று காங்கிரஸ் தலைமையிலான மகா கத்பந்தன் என்ற மகா கூட்டணி, இன்னொன்று என்னன்னா அங்க பாஜக ஜனதாதளம், ஐக்கிய ஜனதாதளம், தேர்தல் ஆணையம் அதையும் சேர்த்து அவங்கள வந்து என்ன கூட்டணி, அவங்க அவங்க என்டிஏன்னு சொல்றாங்க, நான் என்டிஏன்னு சொல்லல, அதை மகா அயோக்கியர்களின் கூட்டணின்னு சொல்லுவாரு. இறுதியில் வென்றது மகா அயோக்கியர்களின் கூட்டணி. இது என்ன ஜனநாயக தோத்திற்கு சொல்லுவாங்க, ஜனநாயகம் தோத்திற்கு இது போன்ற இது வந்து கண்டிப்பா இது பிற மாநிலங்களை, குறிப்பா தென் மாநிலங்கள்ல இதை கொண்டு போய் இதை சேர்க்கலாம், இது மாதிரி வெற்றி பெறலாம் நினைச்சாங்கன்னா கண்டிப்பா அது அது நிறைவேறாதுன்னு சொல்லுவேன் நான். அதாவது என்னன்னா, நான் பலமுறை சொல்லியிருக்கிறேன், நான் சகோதரர் விஜய் பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஒரு திரை நட்சத்திரம். அவர் பின்னாடி லட்சக்கணக்கான ரசிகர்கள் இருக்கிறாங்க.
அவர் ஒரு அவர் அவர் மேல ஒரு நம்பிக்கை ஏற்பட்டிருக்கு. அதான் இளைஞர்கள் மீது. அதே வேளையில அரசியல் வேறு, சினிமா வேறு. அரசியல்ங்கிறது ரொம்ப கடினமான ஒரு ஒரு பயணம். ஒரு இதுல வந்து அவர் வெற்றி பெறணும்னா நேரடியாக மக்களை அவர் சந்திக்கணும். அதே வேளையில் இது போன்ற மக்களுக்கு நம்பிக்கை ஊட்டுகின்ற வகையில் இது போன்ற ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள் அவரே நேரடியாக கலந்துக்கிட்டார் கலந்துக்கிட்டாதான் அவங்க இயக்க தோழருக்கு ஒரு நம்பிக்கை ஏற்படும். அதே வேளை அவர் ரெண்டு சொல்லியிருக்கிறார், கொள்கை விரோதிங்கிறது மதவாத பாஜக சொல்லியிருக்கிறார். அந்த மதவாத பாஜக தமிழ்நாட்டுல இங்க வளர்றதுக்கோ வேறுன்றதுக்கோ நேரடியாவோ மறைமுகமா அவரை வந்து ஒரு ஆதரவு தெரிவிச்சிடக்கூடாது, ஆதரவு கொடுக்க கூடாதுதான் என்னுடைய ஒரு இது. அவர் ஒரு இயக்கம் நடத்திட்டு இருக்கார். படிப்படியில அவர் காலப்போக்கில் சிலது அவர் தெரிய தெரிய வரும் அவருக்கு. அவங்க இயக்கம் நடத்துற நிகழ்ச்சிகளை கண்டிப்பா அவரு கலந்துருக்கணுங்கிறது என்னுடைய இது. அவங்க இயக்கத்துல இருக்கிற பிற தலைவர் நிர்வாகிகள் அவருக்கு சொல்லுவாங்க. இது நான் சொல்ல, நான் இன்னொரு இயக்கத்தை சாதனை சொல்லக்கூடாது. நான்.